Hi hello friends, this is Keerthu. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகளை பத்தின டாபிக் தான் பார்க்க போறோம். நீங்க வந்து இந்த புரட்சியின் தந்தையை வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோல ஷார்ட்கட் போடுறேன். இன்னைக்கு நம்ம வந்துட்டு என்னென்ன புரட்சி, எது எதுக்கான புரட்சிங்கிறதுனா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பசுமை புரட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாயம். பசுமைனாவே நார்மலா தெரியும், விவசாயம், வேளாண் பகுதி. சோ வேளாண் பத்தின இதுதான் பசுமை புரட்சி அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளை புரட்சி இல்ல வெள்ளை நடவடிக்கை அப்படின்னா வெள்ளை அப்படின்னு வந்தாலே என்ன, பால், வெள்ளை கலர் இருக்குது பால், பால் பிளஸ் பால் பொருட்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீல புரட்சி அப்படின்னா மீன், நீல கடல்ல தானே வந்துட்டு மீன்லாம் இருக்கும். சோ நீல கடல்ல இருக்கிறது மீன், மீன் புரட்சி, அதாவது மீன் புரட்சி தான் நீல புரட்சி அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது தங்க புரட்சி. தங்கம் அப்படிங்கிறது வந்து நார்மலா என்ன, இந்த பழங்கள், தேன், தோட்டக்கலை இதெல்லாம் வந்துட்டு தங்கம், தங்க மாதிரி எனக்கு பொன் புரட்சின்னு கூட சொல்லுவாங்க. தங்க புரட்சினாலும் பொன் புரட்சினாலும் ஒண்ணுதான். பழங்கள், தேன், தோட்டக்கலை. தங்கம் என்னோட தங்கம் தாண்டா, என்னோட பழம், தேன், பழம், தேனு, தோட்டம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து தங்கம் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளி புரட்சி அப்படின்னா என்னன்னா முட்டை அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளி புரட்சி அப்படின்னா முட்டை. சில நேரத்துல வந்துட்டு முட்டை ரேட்லாம் வெள்ளி மாதிரி ரேட் அதிகமாகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளினாவே முட்டைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஆறு மஞ்சள் புரட்சி அல்லது ஆஹ் இது வந்து சாரி மஞ்சள் புரட்சி மட்டும் தான் சொல்லுவாங்க. எண்ணெய் எண்ணெய் விதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குறிப்பா என்னன்னா கடுகு மற்றும் சூரியகாந்தி. இந்த கடுகு எண்ணெயும் சூரியகாந்தி எண்ணெயும் இருக்குல்ல, அதுதான் வந்துட்டு ஆஹ் மஞ்சள் புரட்சி அப்படின்னு சொல்றாங்க. இளஞ்சிவப்பு புரட்சி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மருந்து பொருட்கள், இறால்கள், வெங்காயம். வெங்காயம் என்ன லைட் லைட் ரெட்ல இருக்கு, மருந்து அந்த மாதிரி இருக்கு. இறால், இறாலும் பாத்திருக்கீங்க அப்படின்னா ரெட் கலர்ல இப்படி இருக்கும்ல ரோஸ்ட் பண்ணிருக்கும் போது. சோ இளஞ்சிவப்பு அப்படின்னாவே மருந்து, இறாலுக்கு மருந்து போடுறாங்க வெங்காயம் கடிச்சதுனால அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வெங்காயத்தை வந்துட்டு இறால் சாப்பிட்டுச்சு, சோ மருந்து போட்டிருக்காங்க. இளஞ்சிவப்பு இது எல்லாமே இது கனெக்ஷன்ல வரும். நெக்ஸ்ட் வந்து எட்டு வந்து பழுப்பு புரட்சி அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா தோல் கொக்கோ. ஆஹ் தோல் கொக்கோ அப்படின்னு மட்டும் இல்லாம டென்த் புக்ல பாத்தீங்கன்னா மரபு சாரா உற்பத்தி அப்படின்னு கூட ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. சோ நம்மளுடைய தோல் வந்துட்டு என்ன ரொம்ப வெள்ளையா இருக்காது, கொஞ்சம் பழுப்பு நிலத்துல தானே இருக்கும். சோ தோல், இந்த கொக்கோ, ஆஹ் மரபு சாரா உற்பத்தி, இந்த மூணுமே வந்து பழுப்பு புரட்சின்னு சொல்றாங்க. சிவப்பு புரட்சின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இறைச்சி ரெட் கலர்ல இருக்கும், நல்லா ஸ்பைசியா கேஎஃப்சி ஆஹ் இறைச்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. தக்காளி, சிவப்பு தக்காளி, இந்த ரெண்டும் தான். தக்காளி இறைச்சி இந்த ரெண்டுமே சிவப்பு, மறக்கவே மறக்காதீங்க, இது மட்டும்தான். தங்க ஃபைபர் புரட்சி. தங்க ஃபைபர்னா வேற ஒண்ணும் இல்ல, தமிழ்ல வந்து தங்க நூலிலை புரட்சின்னு சொல்லுவாங்க. நூல்னாவே என்ன, சணல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்க சணல். ஓகேங்களா? தங்க நூலிலை புரட்சி அப்படின்னா சணல். பசுமை மாறா புரட்சி. நம்ம என்ன சொன்னோம் முன்னாடி, பசுமை புரட்சின்னு சொன்னோம், வேளான்னு சொன்னோம் இல்லையா? இப்ப பசுமை மாறா புரட்சினா வேளாணோட மொத்த உற்பத்தி, எல்லா உற்பத்தியுமே மாறாம இருக்குதுல்ல, அதுதான் பசுமை மாறா புரட்சின்னு சொல்றாங்க.
கருப்பு புரட்சின்னா நம்ம நார்மலா தெரியும் பெட்ரோல். இந்த அது என்ன சொல்றது, இப்ப வாகனத்துல இருந்து வண்டியில எல்லாம் வந்து கருப்பு கலர்ல புகையா வருது இல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. கருப்புனாவே நீங்க வேற எதையும் யோசிக்க கூடாது. கருப்பு புரட்சி அப்படின்னாவே பெட்ரோலியம் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளி ஃபைபர் புரட்சி அப்படின்னா ஃபைபர்னா நூலிலை, வெள்ளி ஃபைபர் புரட்சி அப்படின்னா பருத்தி. முன்னாடி என்ன பார்த்தோம், தங்க நூலிலை புரட்சின்னா சணல். இப்ப வெள்ளி ஃபைபர் அப்படின்றது பருத்தி அப்படின்னு சொல்றாங்க. சுற்று அல்லது வட்ட புரட்சி. இந்த சிப்ஸ் எல்லாம் லேஸ் சிப்ஸ், பிங்கோ அதெல்லாம் வந்துட்டு என்ன உருளைக்கிழங்குல தான் ரவுண்ட் ரவுண்டா இருக்குல்ல, அப்ப வட்ட புரட்சி அப்படின்னாவே உருளைக்கிழங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் பிளஸ் வந்து புரோட்டீன் புரட்சி அப்படின்னாவே விவசாயம் உயர் உற்பத்தி. ஆஹ் பதினாறு வந்து சாம்பல் புரட்சி. ஆஹ் உரங்கள். சாம்பல் வந்துட்டு இப்போ உரமா இருக்கும். ஸோ அதனால வந்து சாம்பல் புரட்சி அப்படின்னாவே உரங்கள்.